அனைவருக்கும் வணக்கம். I stand with Vijay. விஜயண்ணா ரொம்ப பாவம், விஜயண்ணாக்கு எதுவுமே தெரியாது, விஜயண்ணா கண்ணில் 2 நாளாக தூக்கமே இல்லை, 2 நாளாக சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லின்னு சுற்றிட்டு இருக்க சில தற்குறிகளுக்கு தான் இந்த காணொலி. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் தேர்தல் பரப்புரைக்காக கரூர், நாமக்கல் இந்த 2 இடத்துக்கு 3 தினம் முன்னாடி சென்றிருக்காங்க. அந்த இடத்துல 41 அப்பாவி ஜனங்களோட உயிர் வந்து அநியாயமாக களத்தில் பறி போயிருக்கு. விஜய் அவர்களை பார்க்க வந்த அவரோட ரசிகர்கள் தான் வந்து அதிகமாக அந்த கூட்டத்துக்கு அவரை பார்க்க வந்திருக்காங்க. இப்போ அந்த கூட்டத்தில் இறந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சாப்பிடாம, தண்ணி குடிக்காமல், வெயிலில் உடம்புல நீர் சத்து குறைஞ்சி போய் கூட்ட நெரிசலில் மூச்சு விட முடியாமல் அவங்க வந்து மயங்கி விழுந்து கேஷுவாலிட்டிஸ்க்கு போயிருக்கு. சில பேர் இறந்துருக்காங்கன்னு பார்த்தா அந்த மொத்த கணக்கு 41 பேர் வந்து அந்த களத்தில் அநியாயமாக உயிரை வந்து விட்டுருக்காங்க. விஜய் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு லேட்டாக வந்தது தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பும், இல்லை இல்லை அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பும், 2 பேருமே மாறி மாறி குற்றச்சாட்டை வந்து வச்சிட்ருக்காங்க. ஒரு அடிப்படையில், தார்மீக அடிப்படையில் இந்த பிரச்சனைக்கு யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னு பார்த்தா விஜய் தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா விஜயை பார்க்கறதுக்கு தான் அந்த மக்கள் வந்திருக்காங்க, விஜயோட கூட்டத்துக்கு தான் வந்திருக்காங்க. விஜய் அவர்களை பேச்சை கேட்கறது கூட வரல, விஜய் அவர்களை பார்த்துடணும். ஏன்னா ஒரு ரசிகன் என்பது வந்து அவர் என்ன பேசுவாருன்றது தேவையில்லை, ஒரு தொண்டனுக்கு தான் அவர் என்ன பேசுவாருன்னு தேவை. ஒரு ரசிகனுக்கு அவரை பார்த்துடணும், விஜயை தொட்டுடணும், விஜயை கிள்ளி முத்தம் குத்தணும், விஜயை கட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு ஒரு அற்ப ரசிகர் மனப்பான்மையில் இருக்கிற அந்த ரசிகர்கள் செய்கிற வேலை தான் வந்து இந்த மாதிரி வந்து முந்தி அடிச்சுட்டு அவரை பார்க்க வருது. விஜய் அவர்களுக்கு என்ன தேவை, இந்த இவ்வளோ கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் வந்து திமுகவோட செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவருடைய கோட்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த கோட்டையில் ஓட்டையை போடணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் விஜய் அவர்கள் கூட்டம் வந்து அங்கே வந்து கூடியிருக்காரு. இப்போது அந்த கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதம், அந்த உயிரிழப்புக்கு வந்து தார்மீக பொறுப்பு யார்? விஜய் அவர்கள் தான். ஏன்னா அவருடைய கூட்டம், அவரை பார்க்க வந்த கூட்டம், அவர் தான் பொறுப்பேற்கணும். ஆனால் அவர் பொறுப்பேற்றாரான்னு கேட்டால் இல்லை. என்ன பண்ணார்? 41 பேர் களத்தில் உயிரிழந்திருக்காங்க, அவர் பாட்டுன்னு திரும்பி பார்க்காம வண்டியை விட்டேன் ஜூட் அப்படின்னு என்ன பண்ணார்? திருச்சி ஏர்போர்ட் போயிட்டார். திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அவருடைய ப்ரைவேட் ஜெட் பிடிச்சி நீலாங்கரைக்கு போயிட்டார். நீலாங்கரைக்கு போயிட்டு ரூமில் ஏசி ஆன் பண்ணிட்டு போயிட்டு வரேன் டாட்டான்னு தூக்கிட்டார். திருச்சி ஏர்போர்ட்டில் ஒரு கேள்வியை கேட்குறாங்க நிருபர்கள், சார் உங்கள் கூட்டத்தில் 39 பேர் உயிரிழந்திருக்காங்க சார் உங்கள் கூட்டத்தில், அதுக்கு என்ன சார் பதில் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு விஷயம் காதுலேயே வாங்காத மாதிரி கிளம்பி போயினே இருக்கிறார் திரும்பி. இவர் உங்களுக்கு தலைவராடா? ஏண்டா தன்னை பார்க்க வந்த கூட்டம், தன்னுடைய கூட்டத்தில் வந்து ஒருத்தன் உயிர் போயிருக்கு அப்படின்னும் போது அந்த போன உயிருக்காக நிற்கிறவன் தான்டா தலைவன். களத்தில் நிற்கணும். களத்தில் நிற்காம பயந்து ஓடிட்டு கேட்டால் எனக்கு மனசு நொறுங்கிடுச்சு, என்னால் அந்த இடத்துல தாங்க முடியல, அந்த எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்பா ஒரு 25,000 பேர் 30,000 பேர் கூடின கூட்டம், அதில் ஒரு 41 பேர் விழுந்துட்டாங்க. வெறும் ஒரு 25,000 கூட்டத்தில் இறந்த 41 பேர் அந்த சுச்சுவேஷனை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. உங்களுக்கு மனம் நொறுந்து போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் பயந்து போயிட்டு பனையூரில் போய் உக்காந்துக்கிட்டீங்களே. உங்கள் கையில் நாட்டை கொடுத்தா என்ன ஆகும்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கொடுத்தா என்ன ஆகும்? சரிங்க, உங்களுக்கு நிஜமாலுமே பயம் வந்துச்சு, உங்களால் போக முடியல, அதனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. சரி, ஆனால் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் யாராச்சும் அனுப்பி அந்த இறந்தவங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம்ல? இல்லை உங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர் யாராவது அனுப்பியிருக்கார்ல? ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார், இல்லை ராஜ்மோகன், இல்லை இந்த ஊடகங்கள்லாம் பேசுவாங்களே வீர விக்னேஸ்வரன், இல்லை இந்த லயோலாமணி, எவனா போனானா? ஒருத்தனும் போல, எல்லாம் தலைமறைவு. ஒரு பிரச்சனை வந்தோன்னா எல்லாம் ஹாஸ்பிட்டல் ஆகிட்டானுங்க. இந்த ஸ்கூல்லலாம் சின்ன பசங்கள்லாம் இந்த டக்குன்னு யார் மேலே தூக்கி அடிச்சு திருப்பி திருப்பி ஓடுவானுங்க பாருங்க கிரவுண்டில். அந்த மாதிரி செத்தோன்னு பட்டு பட்டு எல்லாம் பறந்துட்டானுங்க. கல்லடி சட்டம் கேட்ட குருவி மாதிரி பறந்துட்டானுங்க, மரத்துலேருந்து பறக்கிற மாதிரி. அணில் கூட்டம் தானே இது, பறந்துச்சு எல்லாம் மரத்து மேலே ஏறிச்சு ஒன்று ஒன்று ஒரு மரத்து மேலே போயிட்டு. உங்களுக்கு வந்து சிஎம் ஆகிற ஆசை 2026 உங்களுக்கு சிஎம் ஆசை வேறு இருக்குது. எத்தனை மணிக்கு உனக்கு பிரச்சாரம் சொன்னாங்க? 8:15க்கு நாமக்கல்லில் பிரச்சாரம் சொல்லிவிட்டு சென்னையிலேருந்தே 8:15க்கு தான் நீ கிளம்பியிருக்க. அது உன் தப்பு. முதல்ல முதல்ல தப்பு பண்ணால் ஒத்துக்கணும்டா. தப்பே ஒத்துக்க மாட்டோம், எந்த தப்புமே பண்ணல, I stand with Vijay அண்ணா, விஜய் அண்ணா எந்த தப்புமே பண்ணல. இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்துருந்தாங்க 2 நாளாக ஃபுல்லாக அப்படியே விஜயை வந்து அப்படியே ஒரு க்ளோரிஃபை பண்ணி அவர் நல்லவர், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் வெள்ளந்தி அப்படின்ட்டு. அதான் ஒரு வீடியோ வந்துச்சு, விஜய் அண்ணா ஒரு வீடியோ வெளியிடுவார், 5 மணிக்கு வெளியிடுவார், அந்த வீடியோ வந்து அவர் ரொம்ப எமோஷனாக இருக்கார், அது வந்து ரொம்ப மன டிஸ்டர்ப்டாக இருக்காருன்னு நீங்கள் கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுங்க, அதை பற்றி அவரை ப்ரைஸ் பண்ணலாம் பேச தேவையில்ல, இந்த மாதிரி மட்டும் பேசுங்க, உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துடலாம். அந்த வீடியோவே வரல. வரதுக்கு முன்னாடி இவனுங்களே பிஆர் ஒர்க் பண்ணுங்கிறானுங்க, ஃபோன் போட்டு லூப் பண்ணுற அந்த நிறுவனம் வந்து வீடியோ வந்து ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பிஆர் ஒர்க் பண்ணுறதுக்கு நீ வந்து சினிமாலே இருந்திருக்கலாம். இது வந்து ஃபேக் கலெக்ஷன் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, 100 கோடியா 200 கோடின்னு சொல்லு, இந்த படம் 100 நாள் ஓடிச்சா 300 நாள் ஓடிச்சுன்னு சொல்லு. இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணுறவங்களாம் தூக்கி வந்து அரசியலில் விட்டோன்னா தமிழ்நாடு என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்கள். 8:15க்கு வரேன்னு சொன்னவர் சென்னையிலேருந்து 8:15க்கு தான் கிளம்பியிருக்காரு. கரூரில் 12 மணிக்கு வருவார்னு அறிக்கை. ஆனால் இவர் எப்போ தான் வந்தார்? கிட்டத்தட்ட 6 மணிக்கு வரார், 5:30 மணிக்கு மேலே வரார். ஆனால் 3 மணிலேருந்து 10 மணி வரலும் பேசணும்னு அனுமதி கேட்டிருக்காரு. ஆனால் இவர் 6 மணிக்கு வரார் பொறுமையாக. எதுக்கு தெரியுமா? நம்ம மக்கள் கூட்டத்தை காட்டணும், நம்ம இடத்துல அந்த இடத்துல நம்மளோட செல்வாக்கை காட்டணும். கோட்டைன்றாங்களே, நம்ம என் இடம் தான் அது காட்டணுன்றதுக்காக உங்களுடைய சுய லாபத்துக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களோட பப்ளிசிட்டியை காட்டுறதுக்காக வேணும்னே பொறுமையாக கிளம்புறீங்க. வீட்டிலேருந்து பொறுமையாக கிளம்பி மக்கள் காலையிலேருந்து நிற்கிறான், உங்களை பார்க்க நிற்கிறான். அந்த வீடியோவில் ஒரு வீடியோவில் வந்து நல்லா செத்தவங்க இல்லை வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி எல்லோருக்கும் வணக்கம். இது ஒரு துயர சம்பவம். என்னால் இதை ஏற்றுக்க முடியல. இது வந்து நானும் மனுஷன் தானே, எனக்கும் ஒரு பதட்டம் இருக்காதான்ட்டுன்னு. நீ பதறினே தான் இருப்ப. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்கள் தலைவனே கிடையாது, நீங்கள் வெறும் நடிகர். நீங்கள் பதறினே தான் இருப்பீங்க, உங்களாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது. இதை தானமா சொன்னார் சீமான். என்ன சொன்னார்? தம்பி கொஞ்சி கொஞ்சி கிடைக்கும் மீன்கள் இருக்கிற குளம் கிடையாது இது, முதலைகள் இருக்கிற அகழின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க அந்த உங்களுடைய மாநாடுல, விக்கிரவாண்டி மாநாட்டில்? சில பேர் என்ன கேள்வி மேலே கேள்வி, கேள்வி மேலே கேள்வி. தம்பி உனக்கு என்ன தெரியும், உன்னால் எப்படி இந்த அரசியலை இது பண்ண முடியும்? இது என்ன சாதாரண மீன்களுக்கு இருக்கிற குளம் கிடையாது, முதலைகள் இருக்கிற அகழி. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து வைக்கணும்னு கேள்வி மேலே கேள்வி, கேள்வி மேலே கேள்வி. பாசன்னா என்னென்னு தெரியாத குழந்தைக்கு பாம்புனா மட்டும் பயமாக தெரியும் அப்படின்னு பேசிவிட்டு இப்போ நான் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறேன், மனம் நொந்து போயிருக்கிறேன், நொறுங்கி போயிருக்கேன், சுருங்கி போயிருக்கேன்னு பேசுறது. உன்னை சுருக்கு வாங்கன்னா எங்களுக்கு தெரியுமே. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, செத்து போன 41 பேருக்கு தார்மீக பொறுப்பு ஏறுங்க. ஒரு தலைவனாக முதல்ல அது ஏறுங்க. தலைமை பண்பு இல்லைன்னு உங்களை உச்சநீதிமன்றம் உங்களுக்கு காரி உமிழுது உங்கள் மூஞ்சில். எந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சி இது? எந்த மாதிரியான ஒரு தலைவர் இவர்? ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவராக இவர்? தான் கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கான், தன்னை பார்க்க வந்திருக்கான், ஒருத்தன் 41 பேர் செத்துருக்கான், அவன் கூட நின்று அவனுக்கு உதவி பண்ணாமல் இவர் என்ன கிளம்பி வீட்டுக்கு போய் பத்துக்கினாரு. சரி அவர் தான் போனாரு பார்த்தா ஒரு கட்சிக்காரன காரணம் உச்சநீதிமன்றம் காரி உமிஞ்சிருக்கு தமிழக வெற்றி கழகத்தையும் விஜய் அவர்களையும். இந்த மூஞ்ச வச்சுக்க நீங்கள் எப்படி பிரச்சாரத்துக்கு மேலே வருவீங்கன்னே தெரியல. இதில் இந்த virtual warriors, I stand with Vijay அண்ணா, விஜய் அண்ணா ரொம்ப பாவம். ஏன்டா டேய், செத்து போன மக்கள் 41 பேர் செத்து இருக்கான், அவன் கூட இன்னைக்கு I stand with people who died இந்த TVK கேதரிங்னு போட துப்பு இல்லை உங்களுக்கு. I stand with Vijay அண்ணா. எதுக்குடா விஜய் அண்ணாக்கு என்ன க்ளோரிஃபை பண்ணுறீங்க? நான் மனித புனிதர் மாதிரி காட்டுறீங்க விஜய் அண்ணா. என்னடா அவர் பாதிக்கப்பட்டார்? இவன் பாதிக்கப்பட்டவன் செத்து கிடக்குறான், செத்து கிடக்குறான் கத்தினுக்கிறாங்க. அவர் பாட்டுன்னு செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடுனுக்கிறாரு. இப்போ பாட்டு ஒன்று கேட்டாங்களா? செத்துனுக்குறாங்கன்னு சொல்லினுக்கிறாங்க. அது கேட்காம இவர் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடுனுக்கிறாரு. விஜய் முதல்ல தார்மீக பொறுப்பு ஏற்கணும். இந்த பிரச்சனைக்கு நாங்கள் எங்க மேலே எந்த தப்புமே இல்லை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல தான் நாங்கள் பேசியிருக்கோம், அதனால் இது ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு பேசிட்டு, இந்த அன்னியன் படம் பார்த்துருக்கீங்களா? ரெமோ அம்பியா இருக்கிறவர் ரெமோவாக மாறும், அப்புறம் அன்னியனாக மாறுவாள். அந்த மாதிரி இவர் அப்படியே பொறுமையாக பேசினு இருக்கார். இந்த மாதிரி ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு, ஒரு மனம் நொறுங்கிடுச்சுன்னு பேசிட்டு அப்படியே டக்குன்னு, சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா, தனிப்பட்ட பிரச்சனைனா என் வீட்டுக்கு வாங்க, இல்லை ஆஃபீஸ் வாங்க. என்னது இது? ஒரு தலைவருக்கான பண்பா இது? சிஎம்க்கு உங்கள் மேலே என்னங்க தனிப்பட்ட பிரச்சனை இருக்க போகுது? உங்களுக்கு கட்சி ஆரம்பித்தார், அவரோட கட்சிக்கு உங்களோட கட்சி எதிராக இருக்கும், இல்லை அவரோட வாக்குக்கு உங்கள் கட்சி வந்து பிரிக்கும் அப்படின்னு நினைந்தா உங்கள் கட்சியை தான் அவர் எதிர்க்கணும். உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் உங்களையும் எதிர்க்க போகிறாரு. ஏன்னா உங்களுக்கு அவருக்கு வாய்க்கா தகராறா? தலைவன் மட்டும்தான் வந்து சில கட்சியில் வந்து அறிவாளியாக இருப்பாங்க, தொண்டர்களுக்கு தற்கொலையாக இருப்பாங்க, பரவாயில்ல. ஆனால் உங்கள் கட்சியில் தலைவரும் தற்குறி, தொண்டனும் தற்குறி, எல்லாருமே தற்குறி. இது தமிழக வெற்றி கழகம் பரலா தற்குறி வெற்றி கழகம் வச்சுருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய ரசிகர்களுக்கு வந்து முதல்ல ஒழுங்கு சொல்லிக் கொடுங்க. மரத்து மேலே ஏறுறான், கிளை மேலே ஏறுறான், ஈபி மேலே ஈபி போஸ்ட் மேலே ஏறுறான், அடுத்தவங்க வீட்டு மேலே ஏறுறான், காம்பவுண்ட் சுவரை உடைக்கிறான். இதுக்கெல்லாம் யாருங்க உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? அவன் அவன் கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி ஒரு வித்தை வச்சுருப்பானுங்களாம். இவனுங்க வந்து வயக்காட்டை பண்ணி மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு போயிடுவானுங்களாம். இதுவா ஒரு அரசியல் மயப்பட்ட தலைவர்களோட கூட்டம் எப்படி இருக்கும்னு நாம் தமிழர் கட்சியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இராணுவ கட்டமைப்புனா என்னதுன்னா நாம் தமிழர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் உங்கள் ரசிகர்களுக்கு முதல்ல நல்பண்பு சொல்லிக் கொடுங்க. எப்படி நடத்தணும், பொது வெளியில் எப்படி நடத்தணும்னு சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டை ஆளலாம், 2026 நாங்கள் தான்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? முதல்ல நல்லது சொல்லிக் கொடுங்க. களத்தில் இறந்த 41 பேருக்கு தார்மீக அடிப்படையில் பொறுப்பேறுங்க. பொறுப்பற்ற தலைவனாக இருக்காதீங்க, பொறுப்புள்ள தலைவனாக மாறுங்க.
திசையட்டும் திசையட்டும் தெரிக்கட்டும் திறக்கட்டும் புறப்படு புலியினமே.